Hi, welcome to SLF sarees. இப்போ என்ன சாரின்னு பார்க்குறீங்களா? எல்லாமே நம்மளோட செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். இப்போ ஒவ்வொரு டிசைன்ஸ்லையும் கலர்ஸ் பார்த்துடலாமா? கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்து நமக்கு டார்க் கிரீன் கலர், நல்லா நல்லா கிரீன் கலர்ல வருது. கிரீனுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு parrot green, one side border வந்துடும். இந்த மாதிரி ஒன் சைட் பார்டர் சாரீஸ் தான் இது. இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டூயல் டோன் கலர்ல வருது. எல்லாருக்குமே பிடிச்ச கலர் தான் இந்த சாரீஸ். அதுலயும் நம்ம mangoes design and temple designs வர மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். Pure Chettinad cotton, 80 by 60 count cotton. ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூனிக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்றீங்க. அது மாதிரியே வந்துட்டு எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல டூயல் டோன் கலர்ல ஜரி பார்டர், ஒன் சைட் ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து நல்ல கிரீன், நல்ல டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்துட்டு இதுல வந்து நம்ம ஃபுல்லா வந்து போட்டோஸ் போட முடியாது. பட் அதனால வந்து நம்ம வீடியோஸா போட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஃபுல் வீடியோஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொரு ஜரியுமே பாத்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ் அண்ட் யூனிக்கான டிசைன்ஸா தான் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. எல்லா சாரீஸுமே நம்ம ஹோல்சேல் ரேஞ்சில் தான் கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ்ல ஃபுல்லுமே கொடுத்துட்டு இருக்கோம். இதே சாரீ நீங்க வெளியில பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா 850 இல்லை 900 வர சம்திங் வந்துடும். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுக்குறோம். இது பாத்தீங்க அப்படின்னா நல்ல ராணி பிங்க் கலர்ல ஒன் சைட் பார்டர்ல கொடுத்துருக்கோம். அதுவுமே நல்ல கோல்டு ஜெரி. உங்களுக்கு நல்லா பார்டரை மட்டுமே நான் நல்லா வியூ பண்ணி காட்டியிருக்கேன். நல்லா கோல்டு ஜெரியில காட்டியிருக்கேன். இதோட ப்ரைஸ்மே 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் நமக்கு. இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே without blouse saree, pure Chettinad cotton sarees. உங்க இதுல பாத்தீங்களா பார்டர் வந்து நல்ல டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுலயுமே செக்குடுல வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் வர மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்த கலர் பாத்தீங்க அப்படின்னா நல்லா வெந்தய கலர்ல கொடுத்துருக்கோம். வெந்தய கலர்லயே பாத்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர் வந்து வர மாதிரி கொடுத்துருக்கோம். மொதல் பார்டர்ல வந்து நமக்கு பீகாக் டிசைன்ஸ் வந்துடுது. அது போக வந்து கொடிமலர் டிசைன், ரெண்டாவது பார்டர்ல வந்து கொடிமலர் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட பல்லு வியூ பாத்துடலாமா? பல்லுல வந்து நமக்கு ஒரே லைன்ஸ் மட்டுமே தான் வரும். இந்த மாதிரி லைன்ஸ் மட்டும் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் இது. வந்து எல்லாருமே லைக் பண்ற ரெட் கலர், நல்ல சில்லி ரெட் கலர் சாரீஸ் தான் இது. இதுலயுமே பாத்தீங்கன்னா காப்பர் ஜெரியில கொடுத்துருக்கோம். காப்பர்லயுமே நல்ல அன்னம் டிசைன்ஸ் அண்ட் ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் எல்லாமே வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம்.
அடுத்து பாக்குற கலர் வந்து எல்லாருமே லைக் பண்ற கலர், நல்ல பாட்டில் கிரீன் கலர்ல ஒன் சைட் பார்டர்ல கொடுத்துருக்கோம். அதுலயுமே டிசைன்ஸ் வந்து நல்லா நம்ம வந்து கோல்டு ஜெரியில வந்து செக்குடு அண்ட் மேங்கோஸ்லாம் வர மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பார்டர் வந்து நல்லா வியூ பண்ணி காட்டுறேன். நீங்க வந்து இப்படியே நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நல்லா டார்க் கிரே கலர் காட்டியிருக்கோம். கிரே நல்லா கிரேல காட்டியிருக்கோம். அதுவும் பார்டர் பாத்தீங்களா, ஒரிஜினல் உங்களுக்கு பட்டு சாரி மாதிரி உள்ள பேட்டர்ன்ஸ் தான் நம்ம காட்டிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு பீகாக் டிசைன்ஸ் அண்ட் கொடிமலர் டிசைன்ஸ் எல்லாமே வர மாதிரி தான் நம்ம காட்டுறோம். இதோட பிரைஸ்மே 650 plus shipping without blouse sarees தான். இதுவுமே பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா வயலட் வித் கிரே கலர் மாதிரி வரும். பார்டர்ல வந்து கோல்டு ஜெரியில நல்லா கொடிமலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த பார்டர் வியூ பாருங்க. நீங்க இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து நமக்கு பிரவுன் கலர். அதுலயுமே பார்டர்ல வந்து நல்லா கொடிமலர் டிசைன் வித் பிக்சர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு மேங்கோஸ் டிசைன் அண்ட் செக்குடுக்குள்ள ஒரு ஃப்ளவர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்மே 650 பிளஸ் ஷிப்பிங். இதோட பல்லு வியூ பாத்துடலாம். பல்லுல வந்து நமக்கு ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வரும். பார்டர்லையும் பாத்தீங்கன்னா நல்ல கொடிமலர் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கோல்டு ஜெரி சாரீஸ் தான். அடுத்து பார்க்க போற சாரீஸ் வந்து நமக்கு செக்குடு சாரி. செக்குடுல வந்து த்ரெட் பார், ஏன்னா ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க த்ரெட் பார் சாரி. செக்குடுலையும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு செக்குடுலையுமே 3 லைன்ஸ் வர மாதிரி செக்குடு கொடுத்துருக்கோம். அதுலயும் டெம்பிள் டிசைன்ஸ் அண்ட் கோல்டு த்ரெட்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே த்ரெட் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லா வந்து நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரீஸ்ல வந்து நல்லா ருத்ராட்சம் அண்ட் பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லுவோட வியூ. பாடி ஃபுல்லுமே நமக்கு பிளைன் தான். பார்டர் வந்து டபுள் சைடுமே பாத்தீங்க அப்படின்னா வேற வேற கலர்ஸ் வந்துடும். மேல உள்ளதுல வந்து நம்ம கிரீன் கலர் வருது, நல்லா பாசி பயிர் கிரீன்ல வருது. இது வந்து நமக்கு நல்லா பிரவுன் கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்மே 650 பிளஸ் ஷிப்பிங். இன்னைக்கு காட்டுற சாரீஸ் எல்லாமே 650 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். எல்லாத்துலயுமே உங்களுக்கு மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்து இந்த கலர் பாருங்க. இந்த கலர் ஃபுல் செக்குடு கொடுத்துருக்கோம். செக்குடுலயுமே பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஒவ்வொரு செக்குடுக்குமே நம்ம டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்மே 650 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதுமே சேம் டிசைன் சாரீஸ் தான். செக்குடு கலர் மட்டுமே உங்களுக்கு வேற கலர் காட்டுறேன். இது வந்து காப்பர் ஜெரியில கொடுத்துருக்கோம். இந்த ஒவ்வொரு டிசைன்ஸும் பாத்தீங்க, இந்த டெம்பிள் டிசைன் பாத்தீங்கன்னா காப்பர் ஜெரியில வர மாதிரி கொடுத்துருக்கோம்.
இந்த சாரீஸ் இதுவுமே செக்குடு சாரீஸ் தப்பி குஸ்தல். இதுவுமே கொஞ்சம் செக்குடு சாரீஸ் தான். அதுலயும் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய செக்குடா வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது பார்டர் டிசைன்ஸ் பாருங்களேன், நல்லா மேங்கோ டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட பல்லுவோட வியூ பாத்துடலாம். ஃபுல்லுமே நமக்கு லைன்ஸ் மட்டும் தான் வரும். இந்த மாதிரி ஃபுல் லைன்ஸ் வந்துடும். இதோட பிரைஸ் 650 பிளஸ் ஷிப்பிங். இதுவுமே நம்ம கொடுக்குற பிரைஸ் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம், ரீட்டைல் கிடையாது. இந்த சாரி பாருங்க, இது நல்லா பேரட் கிரீன்ல கொடுத்துருக்கோம். பேரட் கிரீன்லயே பார்டர் வந்து நல்லா டார்க் பாட்டில் கிரீன் கலர்ல ஃபிளவர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். அதுவுமே டெம்பிள் டிசைன்ஸும் வந்துடுது. இதோட பிரைஸ்மே 650 பிளஸ் ஷிப்பிங்.
சைக்கிள் வந்து எட்நூறு லைஃப்ல தான் இருக்கும். சைக்கிள் வந்து எட்நூறு லைஃப்ல தான்.
அடுத்த கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாழைநார்பட்டில் எல்லாருமே லைக் பண்ற கலர் தான். அதே கலர் நம்ம காட்டன்லயும் கொண்டு வந்திருக்கோம். நல்ல பர்பிள் கலர் சாரி. பர்பிள் கலர்லயும் பார்டர்ல வந்து நல்லா மேங்கோஸ் அண்ட் ஃபிளவர்ஸ். இங்க பாருங்க, ஒவ்வொரு பேட்டர்ன்ஸுமே நல்லா எல்லாருமே லைக் பண்ற மாதிரி உள்ள கலர்ஸ் தான் நம்ம கொண்டு வரோம். அதுலயும் வந்து நம்ம நல்லா mangoes design and flower designs, அதுலயுமே ருத்ராட்சம் டிசைன்ஸ், அடுத்து மேலே இங்க பாத்தீங்கன்னா டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதோட பிரைஸ்மே 650 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒவ்வொரு கலர்ஸ் எல்லாமே நம்ம யூனிக்காக தான் டெய்லியுமே நம்ம அப்டேட்ஸ் பண்றோம். நான் ஒரு நாள் வந்து போடல அப்படின்னாலுமே வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து நீங்க எல்லாருமே வந்துட்டு கேக்குறீங்க, ஏன் மேம் நான் காட்டன் சாரீஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவே வந்துட்டு நான் டெய்லியுமே அப்டேட் பண்றேன் உங்களுக்கு. நீங்க எல்லாருமே போட்டோஸ் கொஞ்சம் கேட்காம எல்லாருமே வந்து நீங்க வீடியோலயே பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன கலர்னு பாக்குறீங்களா நீங்க? இதுவுமே நமக்கு செக்குடு தான். செக்குடுலயே பாத்தீங்க கிரீனு எல்லோன்னு வர மாதிரி நம்ம செக்குடு கொடுத்துருக்கோம். பார்டர்ல பாத்தீங்கன்னா த்ரெட் பார்டர், அதுலயும் ஒரு நல்ல ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா. இது வந்து 80 by 80 count, 80 by 60 count cotton. இதோட பல்லு வியூ பாத்துடலாம். பல்லுல பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வந்து ஃபுல்லா ஜரி லைன்ஸ் மட்டும் வந்துரும். த்ரெட்ல தான் லைன்ஸ் கொடுத்துருக்கோம், ஜரி கிடையாது. ஃபுல்லுமே த்ரெட் தான் நமக்கு. அடுத்த கலர்ஸ் வந்து நம்ம அதுவும் செக்குடு சாரீஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு தான். இது வந்து நமக்கு நல்ல peach colour with blue colour, dark ப்ளூல கொடுத்துருக்கோம். அதுலயும் வந்து நம்ம இந்த மாதிரி த்ரெட் பார்ல கொடுத்துருக்கோம். நல்லா லீஃப் வித் மேங்கோஸ் வர மாதிரி பார்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்மே 650 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதுவுமே நல்லா sandal with green, dark green with ப்ளூல கொடுத்துருக்கோம். ப்ளூ, இது ப்ளூ தான். இதுலயும் நம்ம வந்து த்ரெட் பார்டர்ல வந்து நல்லா ஃப்ளவர்ஸ் மாதிரி அண்ட் சர்க்கிள் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட பல்லு வியூ பாத்துடலாம். பல்லுல வந்து இந்த மாதிரி லைன்ஸ் மட்டுமே வந்துடும். இதோட பிரைஸ்மே 650 plus shipping. Okay, thank you. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. எல்லாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.